காலை நேர காப்பியை குடித்து முடித்து சிகரெட் ஒன்றை பற்ற வைத்தார் இன்ஸ்பெக்டர் ராமதாஸ். அன்றைய தினசரி பத்திரிகைகளை கொண்டு வந்து தந்த அவரது மனைவி வைஷ்ணவியின் முகம் வாடிப்போயிருந்தது. திருப்பூரில் இருக்கும் அவளுடைய அம்மா வீட்டுக்கு சென்று நான்கு நாட்கள் இருந்து வருவதாக கேட்டு ஒரு வாரம் ஆகிவிட்டது. அவர் பதிலே சொல்லவில்லை. என்ன பொல்லாத தாய் வீடு, திருமணமாகி முப்பது ஆண்டுகள் ஆச்சு, இன்னும் அம்மாவாம் அம்மா என்றார். அவருடைய மொபைல் போன் ஒலிக்கவே முன்னாள் கவுன்சிலர் தாமோதரன் தான் அழைத்திருந்தார். இப்போதும் செல்வாக்குடன் இருப்பவர். சொல்லுங்க தாமு, என்ன விஷயம் என்று கேட்டார் இன்ஸ்பெக்டர் ராமதாஸ். சார், உங்க உதவி கொஞ்சம் தேவை. செஞ்சிடலாம், என்ன விஷயம்? தாமோதரன் சொன்னதை கேட்ட இன்ஸ்பெக்டர் ராமதாஸ் முகம் மாறியது. ச்ச, காதல் கன்றாவி, இவங்க பாட்டுக்கு லவ் பண்ணி ஓட வேண்டியது, இவங்களை துரத்தி தேடி கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் ஒரு வேலையா? ஓடிப்போன காதலர்கள் எங்கே போவாங்க? கோவில் அல்லது போலீஸ் ஸ்டேஷன். எத்தனையோ ஜோடிக்கு தான் திருமணம் நடத்தி வைத்தது ஞாபகம் வரவே முகத்தில் பெருமிதம். ஆனால் இது பெரிய இடத்து விவகாரம், அப்படியெல்லாம் முடியாது. திருமணம் வரை காதலர்கள் சென்றுவிடக்கூடாது. அதற்குள் அதை தடுத்தாக வேண்டும். உடனே சுறுசுறுப்பாக மொபைல் போனில் உத்தரவுகள் பிறப்பித்தார் ராமதாஸ். சிவா, சீக்கிரம் வா, என்ன இப்படி மெதுவா நடக்கிற என்றாள் மாதவி. அவள் கண்களில் தெரிந்த காதலில் கரைந்த சிவகுமார் ஓடி வந்தார். அவருடைய கைகளை பலமாக பிடித்து அவரை பத்திரமாக அழைத்து சென்றாள் மாதவி. மாதவி, நம்முடைய புகைப்படங்கள் வெளியே தெரிவதற்கு முன் ரயிலேறி சென்னையை கடந்துடணும் என்றார் சிவா. எல்லாம் சிறப்பாக நடக்கும் சிவா, தைரியமாக இரு என்றாள் மாதவி. சிவகுமாரை விட துணிச்சலுடன் தைரியமாக இருந்தாள் மாதவி. அவளை பார்க்க அவருக்கு சந்தோஷமாக இருந்தது. யாராவது தங்களை நோட்டமிடுகின்றனரா என கண்களை சுழற்றி பார்த்தார் சிவா. யாரும் பார்த்ததாக தெரியவில்லை. பஸ் வரவே அதில் காதல் ஜோடி ஏறிக்கொண்டது. போலீஸ் ஸ்டேஷனின் உள்ளே சத்தம் அதிகமாக இருந்தது. ஓடிப்போன காதலர்களின் உறவினர்கள் வந்திருக்கிறாங்க சார் என்றார் கான்ஸ்டபிள். தேடிட்டு இருக்கிறோம், அவங்க கிடைச்சா தகவல் அனுப்புறதாக சொல்லி அனுப்புங்க என தன்னிடத்தில் அமர்ந்த இன்ஸ்பெக்டர் பெருமூச்செறிந்தார். மறுபடியும் கவுன்சிலர் போன். சீக்கிரம் உள்ளாட்சி தேர்தல் வந்து தொலைக்க கூடாதா, இவங்க அதிலேயாவது கவனம் செலுத்துவாங்க என சலித்து கொண்டவர் வேறு வழியின்றி கவுன்சிலரிடம் பேசினார். தாமு, கவலைப்படாதீங்க, பிடிச்சிடலாம் சார். அங்கே பிரபு வந்திருக்கிறார், அவர் பெரிய தொழிலதிபர், நமக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கிறார். ப்ளீஸ் அவரிடம் மட்டும் சமாதானப்படுத்துங்க என்றார் கவுன்சிலர். பிரபுவை வரவழைத்தார். ஏட்டையா, டீ சொல்லுங்க.
பிரபு சார், ஓடிப்போனது உங்க பையனா பொண்ணா? அவங்க கிடையாது சார். பின்ன என்னுடைய தாய் என பிரபு கூறவே திடுக்கிட்டு எழுந்தார் இன்ஸ்பெக்டர். உங்க அம்மாவா? என்ன சொல்றீங்க என்றார். ஆமா சார், அந்த அசிங்கத்தை ஏன் கேக்குறீங்க? எனக்கு தொழிலை பார்க்கவே நேரம் போதல. மனைவியும் வேலைக்கு போறாங்க. அப்பா இறந்து விட்டார். வீட்டில் அம்மா மட்டும்தான் இருந்தார். அவங்க தொணதொணப்பு தாங்காமல் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுட்டேன் என்றார் பிரபு. அவங்க பெயர் மாதவி சார். உங்க அம்மாவை கடத்தி சென்றதாக புகார் கொடுத்திருக்கீங்க, அந்த ஆள் யாரு என்று கேட்டார் இன்ஸ்பெக்டர். சிவகுமார். அவரும் முதியோர் இல்லத்தில் தான் இருந்தார். அவங்க ரெண்டு பேரும் சர்க்கரை நோய்க்கு வாக்கிங் கூட போயிருக்கலாம். அதுக்குள்ள புகார் கொடுத்துறதா? இல்லை சார், ரொம்ப நாளாவே அவங்களுக்குள்ள நட்பு இருந்திருக்கு. இதை கேள்விப்பட்டு ரெண்டு பேரையும் நான் அதட்டினேன். எந்த பிரயோஜனமும் இல்லை. நேற்று முதியோர் இல்லத்திலிருந்து ஜோடியாக போனவங்க இன்னும் திரும்பி வரல. சரி, நீங்க போங்க என்றவர் கான்ஸ்டபிளை பார்த்து, சிவகுமாருக்காக யாரு வந்திருக்காங்க என்றார் இன்ஸ்பெக்டர். அவங்க பொண்ணு வந்திருக்கிறாங்க சார் என்று கூறினார் கான்ஸ்டபிள். சிவகுமாரின் மகள் வித்யா உள்ளே நுழைந்தாள். தயவு செய்து இந்த செய்தி மீடியாவில் வராமல் பார்த்துக்கோங்க சார், எங்க மானமே போகுது என்றாள் வித்யா. பெற்ற தகப்பனை முதியோர் இல்லத்தில் சேர்க்கும் பொழுது உங்க கௌரவம் கொடிக்கட்டி பறந்ததா என கேட்டு அந்த இருவரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார் இன்ஸ்பெக்டர் ராமதாஸ். முதியோர் இல்லத்தில் நிர்வாகியை கூட்டிட்டு வாங்க என்று கான்ஸ்டபிளிடம் கூறி காலை நேர ரவுண்ட்ஸுக்கு புறப்பட்டார் இன்ஸ்பெக்டர். சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பஸ் நின்றது. சிவகுமாரும் மாதவியும் இறங்கினார். இனி எங்கே போவது என்று கேட்டார் சிவகுமார். அவருக்கு அறுபத்தி ஐந்து வயது இருக்கும். இந்த ஸ்டேஷனில் நுழைந்தால் நம்மளை கண்டுபிடிச்சிடுவாங்க. புறநகர் ஸ்டேஷனுக்கு சென்று கும்மிடி பூண்டிக்கு போய்விடுவோம். அங்கே என் தோழி யமுனா இருக்கிறாள். அவளிடம் நான் பேசிட்டேன் என்றாள் மாதவி. அறுபது வயது மாதவியின் புத்தி கூர்மையை எண்ணி மகிழ்ந்து போனார் சிவகுமார். போலீஸ் ஸ்டேஷனுக்குள் நுழைந்த இன்ஸ்பெக்டர் அந்த மனிதரை பார்த்ததும் புரிந்து கொண்டார். நடேசன், முதியோர் இல்ல நிர்வாகி. நடேசன் சார், உங்க மேல நம்பிக்கை வச்சுதானே பிள்ளைங்க அவங்க பெற்றோர்களை இல்லத்தில் சேர்க்கின்றனர். அதே பெற்றோர்கள் எவ்வளவு நம்பிக்கைகளுடன் தங்கள் பிள்ளைகளை இத்தனை வருடம் வளர்த்திருப்பாங்க சார் என்று நடேசன் கூறவே நிமிர்ந்து பார்த்தார் இன்ஸ்பெக்டர். அப்ப பெரியவங்க மேல தப்பே இல்லையா என்றார். சிவகுமார் மனைவியை இழந்தவர், மாதவி கணவரை இழந்தவர். இருவரும் இல்லத்தில் தான் சந்தித்தனர். தனிமையில் இருந்த இருவருடைய நட்பும் அவர்களுக்கு ஆறுதலாகவே இருந்தது. அதுவே நாளடைவில் காதலாக மாறிப்போச்சு என்றார் நடேசன். நீங்க இதை ஏன் அவங்க பிள்ளைங்க கிட்ட சொல்லல? அவங்க எங்க சார் பெற்றோரை பார்க்கவே வருவதில்லையே, போனில் கூட நலம் விசாரிப்பதில்லை.
பணம் மட்டும் அனுப்புறதோட சரி. எப்படியோ அந்த அம்மாவோட பையனுக்கு விஷயம் முன்னாடியே தெரிஞ்சு அவர் செய்த கலாட்டாவில்தான் அவர்கள் இந்த முடிவுக்கு வந்திருப்பாங்க என்றார் நடேசன். சார், ஒரு லவ் லெட்டர் மட்டும்தான் கிடைத்தது. இன்ஸ்பெக்டர் வாங்கி படித்து கவுன்சிலரிடம் கொடுத்தார். சூப்பர், ரொம்ப அழகான கவிதை. இதை படித்த எந்த பெண்ணோட மனசும் உருகிடும். இன்ஸ்பெக்டரும் கவுன்சிலரும் இந்த இல்லத்தை சுற்றி பார்த்தனர். தாமு வெறுங்கையோட வந்தது எப்படியோ இருக்கு. பழங்கள் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கலாம். இவங்களை பார்க்கவே பாவமாக இருக்கு. ஒவ்வொருத்தர் கண்களிலும் ஏக்கம் தெரியுது. யாராவது தங்களை பார்க்க வரமாட்டாங்களா, தங்களிடம் ஏதாவது பேச மாட்டாங்களான்னு தவிப்பு இருக்கும் என்றார் இன்ஸ்பெக்டர். கரெக்டாக சொன்னீங்க சார். ஜெயிலில் இருக்கிற கைதிகளை பார்க்க கூட குடும்பத்தினர், நண்பர்கள் என வருவார்கள். இங்கே அது கூட கிடையாது என்று இன்ஸ்பெக்டர் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே, அப்புதானே நீ எப்படி எரும மாடு மாதிரி வளர்ந்துட்ட, சாப்பிட்டியா என தாமோதரனிடம் சிரித்தபடி கேட்டாள் ஒரு மூத்தாட்டி. நான் அப்பு கிடையாது என்றார் தாமோதரன். நீ பொய் சொல்ற, எனக்கு தெரியாதா? என் பையனோட நண்பன் தானே நீ, அவன் தான் உன்னை அனுப்பியிருப்பான். என் மகன் நல்லா இருக்கானா? அவனை பத்திரமா பார்த்துக்கோப்பா, அவன் வெகுளி என்று அந்த மூத்தாடி பேசவே அழுது விட்டார் தாமோதரன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு திரும்பிக் கொண்டிருந்த வழியில் மொபைல் போன் சினுங்கவே இன்ஸ்பெக்டர் எடுத்து பேசினார். சார், நான் கும்மிடிப்பூண்டி ஸ்டேஷன் எஸ்ஐ கிருஷ்ணா பேசுறேன். சொல்லுங்க. நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற ஜோடி இங்கேதான் இருக்காங்க. என்ன செய்ய? அவர்களை எதுவும் செய்யாதீர்கள், அவங்களை நிம்மதியாக வாழ விடுங்கள் என்றார் இன்ஸ்பெக்டர் ராமதாஸ். இதை கேட்ட தாமோதரன் முகத்தில் மலர்ச்சி. வாட்ஸ்அப்பில் குறுந்தகவல் வர அதை பார்த்தாள் இன்ஸ்பெக்டரின் மனைவி வைஷ்ணவி. நாளை காலை ஆறு மணிக்கு கோவை எக்ஸ்பிரஸ் ரயிலில் திருப்பூருக்கு இரண்டு டிக்கெட் முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து கணவருக்கு ஃபோன் செய்தாள். என்னோட கூட வருவது யார்? அவளுடைய குரலில் ஆனந்தம். நான் தான் வைஷ், எனக்குத்தான் பெற்றோர்கள் கிடையாதே, உங்க அம்மாவை பார்க்கலாமே என்றார் இன்ஸ்பெக்டர் ராமதாஸ். வைஷ்ணவியின் முகத்தில் சந்தோஷத்தின் பிரதிபலிப்பு தெரிந்தது. நண்பர்களே, நம்முடைய பெற்றோர்கள் நம்மளை எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு நம்பிக்கையுடன் வளர்த்து ஆளாக்கியிருப்பார்கள். அத்தனை வருடத்தில் அவர்கள் வளர்த்த நம்பிக்கையை நாம் ஒரு நொடியில் வீணடிக்கக்கூடாது. கடைசி காலத்தில் நாம் அவர்களுடன் இருந்து அவர்களை பத்திரமாக பாதுகாப்பதுதான் நாம் அவர்களுக்கு தரும் மிகப்பெரிய ஆறுதலாகும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.